ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين لن يتكري الله من أن الله رب العالمين إبدا ونودي أرولال ونودي ناتتال إن ريدنا الله مغاليوم إن دامر أدو رب العالمين إما جنة الفردوسل அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முகமத் ரசூல்ல்லாஹ் சல்லுல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக கண்ணியத்துக்குரியவர்களே இந்த ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹூ ரபுல்லாலமின் இந்த ரமதானை அடையக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு ரபுல்லாலமீன் அருள் செய்திருக்கிறார் இந்த ரமதான் மாதத்துடைய சிறப்புகளை பற்றிய சில ஹதீஸ்களை எனக்கும் உங்களுக்கும் நினைவுபடுத்தி கொண்டு அதன் மூலமாக இந்த ரமதானை இபாதத்துகளில் செழிப்பாக்கக்கூடிய மக்களாக ஆகுவதற்கு அல்லாஹுவிடத்தில் உறுதியேற்றுக் கொள்வோம் அல்லாஹு ரப்புல்லாலமீன் அவன் நாடியதை படைப்பான் அல்லாஹு அப்புல்லாலமீன் படைத்ததில் அவன் நாடியதை அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான் அல்லாஹு அப்புல்லாலமீன் இந்த மனிதர்களை அல்லாஹ் படைத்தான் இந்த மனிதர்கள் அல்லாஹ் விரும்பிய ரசூல்மார்களையும் நபிமார்களையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அந்த நபிமார்களிலும் ரசூல்மார்களிலும் அல்லாஹு ரசூல் ஐந்து விசேஷமான அல்லாவுக்கு மிக நெருக்கமான நபிமார்களை அல்லாஹு அப்புல்லாலமின் தேர்ந்தெடுத்தான் நபி நூஹ் அலிஹலாம் நபி இப்ராஹிம் அலி நபி மூசா அலிஹலாம் நபி ஈசா அலி ஹிஸ்லாம் நபி முஹமது ரசூல் அல்லாஹ் சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் அல்லாஹ் அவர்களை தேர்ந்தெடுத்து இந்த உலக படைப்பில் அல்லாஹ் அவர்களுடைய கண்ணியத்தை அவர்களை அல்லாஹ் உயர்த்தினான் அது அல்லாஹ் அல்லாஹு அபுல்லாலமீன் இந்த உலகத்திலே பல மாதங்களை அல்லாஹ் படைத்தான் அந்த மாதத்தில் அல்லாஹ் அல்லாஹு அபுல்லாலமின் ஷஹுர் ரமதானை தன்னுடைய மாதமாக தேர்ந்தெடுத்தான் அல்லாஹு அப்புல்லாலமின் தேர்ந்தெடுத்த ஷஹுர் ரமதானில் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் தன் வார்த்தைகளை குர்ஆனை அல்லாஹ் தேர்ந்தெடுத்த இரவில் அல்லாஹ் இறக்கினான் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த இரவில் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் லைலத்தில் கதுருடைய இரவில் அல்லாஹ் இந்த குர்ஆனை அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் இறக்கினான் அல்லாஹுடைய தேர்ந்தெடுப்பு அல்லாஹுடத்தில் விசேஷமானது அல்லாஹ் ஏன் இதை தேர்ந்தெடுக்கிறான் என்பதை அல்லாஹ் ஒருவன் தான் அறிந்தவன் அல்லாஹ்வுடைய தேர்ந்தெடுப்பு மகத்துவமிக்கது என்பது மட்டும்தான் முக்மீன்களுடைய கொள்கையாக அக்கைதாவாக இருக்க முடியும் அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரகுல் தேர்ந்தெடுத்த இந்த ஷஹ்ரு ரமதான் ரமதானுடைய மாதம் இந்த ரமதானுக்காக அல்லாஹ் ரகுல் விசேஷப்படுத்திய குர்ஆன் இறக்கப்பட்ட நாள் அந்த குர்ஆன் இப்படி ஏராளமான மகத்துவங்களை சும சுமக்கக்கூடிய இந்த ரமதானை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹ் வ செல்லும் வந்தடைந்தால் சொல்லுவார்கள் அத்தாகும் ரமதான் ஒரு பொறுப்பை ஒப்படைக்கக்கூடிய வார்த்தையாக அல்லாஹுடைய தூதர் அலிஹி வல்லும் சொல்லுவார்கள் உங்களிடத்திலே ரமதான் வந்திருக்கிறது இந்த வார்த்தை போதும் இந்த ஒட்டுமொத்த ரமதானுடைய சிறப்புகளையும் உள்ளடக்குவதற்கு அது பரக்கத் பொருந்திய மாதம் அல்லாஹு அலிக்கும் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் அவனுடைய கடமையாகிய நோன்பை இன்னொரு ஹதீஃபில் துஃப்தீஹி அபு அபுல் ஜன்னா சொர்க்கத்துடைய கதவுகளை அல்லாஹ் ரபுல் அலமின் திறக்கிறான் ஓ தோகுல குஃபீஹி அபு ஜஹீம் நரகத்துடைய கதவுகளை அல்லாஹ் ரபுல் அலமின் அடைத்து விடுகிறான் சொர்க்கத்துடைய கதவு திறக்கப்படுகிறதென்றால் சொர்க்கம் நுழைவதற்குரிய அமல்கள் செய்வதற்கு எளிதான மாதமாக இது நரகத்துடைய கதவுகள் பூட்டப்படுகிறதென்றால் நரகம் செல்வதற்குரிய பாவமான காரியங்களை செய்வதற்குரிய எளிதான காரியங்கள் எல்லாம் அடைக்கப்பட்டு விடுகிறது இயற்கையாகவே இந்த மாதம் நன்மைகளை அதிகப்படுத்தும் பாவங்களை குறைக்கும் திங்கு திங்குகள் விளங்கிடப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் லில்லாஹி ஹிபி லைலத்து அல்லாஹுடத்திலே ஒரு இரவு இரவு இருக்கிறது அல்பிஷர் அது ஆயிரம் மாதங்களை விட மேலானது யார் அதை பாதுகாக்கிறாரோ அவர் பாதுகாக்கப்படுவார் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் இமாம் புகாரி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் அபு ஹுரே ரதி அல்லாஹு அவர்கள் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் மன் சாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் யார் ரமதானுடைய மாதத்தில் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்த நிலையிலும் தோன்பை நோற்பாரோ ஓஃபிரலகு மா தக்கத்தமின் தம்பிகி அவருடைய எல்லாம் மன்னிக்கப்படுகிறது ஒமன் காம லைலத்துல் கதிர் இமாதி சாதன் மேலும் சொன்னார்கள் யார் லைலத்துல் கதிருடைய இரவில் அல்லாஹு ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்த நிலையிலும் நின்று வணங்குகிறாரோ ஹோ பிரல ஹூ ம சகதமின் தம்பே அவருடைய முன்பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்று இந்த தஹதீத்துடைய பின்பகுதி மட்டும்தான் நம்முடைய உள்ளத்திலே இந்த ரமதான் மாதத்திலே பதிந்திருக்கும் முற்பகுதியை மறந்தவர்களாகத்தான் பெரும்பான்மையான மீன்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பிற்பகுதி என்ன ரமதானில் யார் முன்பை நொறுப்பாரோ அவருடைய முன் எல்லாம் மன்னிக்கப்படும் என்பது அதனுடைய முற்பகுதி என்ன அல்லாஹுடைய மன்னிக்கப்படுவதற்கு கூறிய நிபந்தனைகள் என்ன ஈமானன் ஈமானூடு ரப்பை எண்ணிய நிலையில் ரப்பின் மீதியான நம்பிக்கையை வைத்த நாகிடத்தில் நன்மைகளை ஆதரவு வைத்த நிலையில் அல்லாஹிடத்திலே பாவங்களில் இருந்து மன்னிப்பை வேண்டுவோம் அல்லாஹ் என்னை மன்னிப்பான் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் ஈமானன் ஈமானுடைய எல்லா அம்சங்களையும் சுமந்தவனாக அல்லாஹ் எனக்கு நன்மைகளை தருவான் அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தின் வாசலை திறந்து தருவான் சொர்க்கத்துடைய அமல்களை அல்லாஹ் எனக்கு எளிதாக்குவான் நரகத்துடைய அமல்களில் இருந்து அல்லாஹ் என்னை தூரமாக்குவான் என்று நன்மைகளை எண்ணி ஈமானோடு யார் மும்பை வைப்பாரோ அவருடைய முன்பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமின் நூன் மாதம் வந்தால் ஒரு அழைப்பாளரை அழைக்க வைப்பான் அவர் சொல்லுவார் ய பாகி அல் கைரி அக்பில் ய பாகி அஷ்ர அக்ஸர் நന്മைகளை விரைய கூடியவர்களே செய்யுங்கள் வ ய பாகி பாவங்களில் தொடர்ச்சியாக இருந்து பாவங்களை அதிகப்படுத்தக்கூடியவர்களே அக்கோசி பாவங்களை குறைத்துக் கொள்ளுங்கள் என்று இந்த உலகத்திலே பிறந்த எல்லா மனிதர்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான் ஆனால் ரமதானுடைய மாதம் பாவத்திற்குரிய மாதம் அல்ல நீங்கள் எந்த மாதத்தில் பாவம் செய்வதற்கு பயந்தாலும் பயப்படவில்லை என்றாலும் ரமதானுடைய மாதம் அல்லாஹுடைய மாதம் ரமதானுடைய மாதம் அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாட்கள் அல்லாஹால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாட்களும் நிமிடங்களும் இரவும் இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதத்தில் பாவங்களை குறைத்து கொள்ளுங்கள் தொழுகை விடுபவர்களே பாவங்களை குறைத்து கொள்ளுங்கள் தொழுகை அலட்சியமாக தொழுபவர்களே பாவங்களை குறைத்து கொள்ளுங்கள் குர்ஆனை ஓதுவதிலிருந்து தூரம் ஆபவர்களே குர்ஹானோடு நெருக்கமாக்கிக் கொள்ளுங்கள் அல்லாவை நினைவு கூறுவதில் குறைபடுவோர் குறைபடுபவர்களே அல்லாஹை நினைவு கூறுவதை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் பாவங்களில் விரைபவர்களை முன்னேறுங்கள் பாவத்தில் இன்னும் இது நன்மைகளை துவங்கக்கூடிய மாதம் அல்ல இது நன்மைகளில் முன்னேறக்கூடிய மாதம் இன்று பல முஸ்லிம்கள் ரமதான் வந்தால்தான் தொழுவார்கள் இன்று பல முஸ்லிம்கள் ரமதான் வந்தால்தான் குரானை ஓதுவார்கள் இன்று பல முஸ்லிம்கள் ரமதான் வந்தால்தான் காலை மாலை உடைய திக்கிறை பணிவோடு பீனிக்கையோடு ஓதுவார்கள் இன்று பல முஸ்லிம்கள் ரமதான் வந்தால்தான் அல்லாஹுடத்திலேந்தி இப்தாருடைய நேரத்தில் தங்களுடைய தேவைகளை கேட்பார்கள் கேட்பார்கள் இவர்கள் ரமதானுக்காகவே வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்கள் இவர்கள் ரமதானை வணங்குபவர்கள் முஸ்லிம்கள் யார் அவர்கள் எல்லா மாதங்களிலும் இதை செய்வார்கள் ரமதானில் அதை அதிகப்படுத்துவார்கள் பரதான வணக்கத்தில் மட்டும் ஈடுபட்ட முஸ்லிம் ரமதானை அடைந்தால் நஃபீலான வணக்கங்களில் ஈடுபடுவார் குர்ஆனை ஒரு பக்கம் இரண்டு பக்கம் தினசரி ஓதக்கூடிய பழக்கம் உள்ள முஸ்லிம் ரமதான் வந்தால் ஒரு ஜுசுவை ஓதுவான் அல்லாஹுவை காலை மாலையில் மட்டும் தனியான நேரம் கொண்டு சிக்ரு செய்பவன் ரமதானில் இன்னும் அதிகப்படுத்துவான் அதனால் நன்மையில் முன்னேறுபவர்களே முன்னேறுங்கள் ஆவங்களில் விரைபவர்களே குறைத்துக் கொள்ளுங்கள் ஏன் தெரியுமா நம் உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டிய நபி மொழி அது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹ்டத்திலே நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய மக்கள் இந்த மாதத்தில் உண்டு நரகத்தில் இருந்து அல்லாஹ் நாடியவர்களை விடுதலை செய்வான் கேள்வி கணக்கிட்டு அல்லாஹ் விடுதலை செய்வான் அது எப்போது நடக்கும் பிறை தெரிந்த முதல் இரவிலிருந்து பிறை மறையும் இரவு வரை எல்லா இரவிலும் ரமதானுடைய எல்லா இரவிலும் ஒவ்வொரு இரவிலும் அல்லா நாடியவர்களை அல்லாஹ் ரபுலால நரகத்தில் இருந்து விடுதலை செய்கிறான் எந்த எந்த இரவு அல்லாஹ் விடுதலை வைத்திருக்கிறான் விரைந்து பாவங்களை குறைத்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு அந்த விடுதலை அளிப்பான் அல்லாஹ் அந்த கூட்டத்திலே என்னையும் உங்களையும் அசோருல்லாஹி சொல்லு அலிஹிவசல்ல மேலும் சொன்னார்கள் அல்லாவுடைய பாதையில் ஒருவர் ஒரு நாள் நுன்பு வைத்தான் அல்லாவுடைய பாதையில் ஒரு நோன்பை ஒருவர் அல்லாஹ் அல்லாஹு அலமின் அவருடைய முகத்தை எழுபது ஆண்டுகள் எழுபது ஆண்டுகள் அல்லாஹ் அல்லாஹு அப்பல்லமின் நரகத்திலிருந்து அவருடைய முகத்தை தூரமாக்குகிறார் சாதாரண ஒரு நோன்பிற்கு நோன்பிற்கே அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்றார் கணக்கின்றி கூலிகளை வழங்கக்கூடிய அந்த ரமதானுடைய மாதத்துடைய ஒரு நோன்பின் கூலியை ஒரு முஸ்லீம் அணி அறிந்தால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நோன்பை மட்டும் நோக்கக்கூடியவனாக அவன் இருப்பான் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் ஒரு ரமதானில் இருந்து இன்னொரு ரமதான் பாவங்களுக்கு மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய எல்லா செயலும் அவனுக்குரியது இல்ல சுயா நோன்பை தவிர அது என்னுடையது நான் தான் அதற்குரிய கூலியை கொடுப்பேன் அந்த ஹதீசுடைய சொல்கிறது இந்த நோன்புடைய ஒட்டுமொத்த நோக்கமும் எமக்கு இதுதான் நோன்பில் அல்லாஹ் நரக விடுதலை அளிப்பான் இந்த நோன்பில் அல்லா சுக்கத்தின் வைப்பான் நோன்பில் அல்லாஹ் என்னுடைய சிரமங்களை நீக்குவான் நோன்பில் அல்லாஹ் என்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு அளிப்பான் என்ற ஒவ்வொரு நோக்கத்தையும் நாம் வைப்பதற்கு முன்னால் இந்த முக்கியமான நோக்கமே இந்த ரமதானின் மூலமாக நானும் நீங்களும் பெற வேண்டும் என்று எண்ணக்கூடிய நோக்கமே அதுதான் அல்லாஹுடைய தூதர் நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் உண்டு அது என்ன சந்தோஷம் அவன் காலையிலிருந்து பசித்திருந்து அவன் இஃப்தாருடைய நேரத்தில் நோன்பை முறிக்கும் போது அவன் அடையக்கூடிய ஒரு மகிழ்ச்சி இரண்டாவது அவன் நாளை சந்தித்தான் முக்மீன்கள் அல்லாஹுவை நாளை மறுமையில் சந்திப்பார்கள் செழிப்பான நிலையில் முக்மீன்கள் நாளை மறுமையில் அல்லாஹுவை பார்த்து கொண்டிருப்பார்கள் இந்த நோன்பின் மூலமாக ஒரு மனிதன் இதனுடைய கூலியாக நாளை மறுமையில் அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவான் என்று அல்லாஹருடைய தூதர் சொல் அழகிவ செல்லம் சொன்னார்கள் அதனால் இந்த நோன்கொழியை கூடி இந்த நோன்புடைய கூலியை அறிந்த அவன் நாளை மறுமையில் அல்லாஹுவை பார்க்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் இந்த ரமதானின் மூலமாக எனக்கு தந்தானே என்று நினைத்து மகிழ்ச்சி அடைவான் என் அல்லாஹருடைய தூதர் சொல் அழகிவ செல்லும் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூத சல்ல அல்லாஹ் வலிகிவ செல்லம் அதனால் தான் சொன்னார்கள் நன்மையில் இருக்கக்கூடிய இந்த மாதத்தை யார் புறக்கணித்தார்களோ பாவங்களுக்கு மன்னிப்பை பெறக்கூடிய மாதத்தை யார் புறக்கணித்தார்களோ குர்ஆனை ஓதி அல்லாஹ் விட நன்மைகளை அதிகப்படுத்தக்கூடிய மாதத்தை விட்டு யார் தூரமாகினார்களோ அதிகம் அதிகம் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கக்கூடிய இந்த மாதத்தை விட்டு யார் தூரமாகினார்களோ அவர்களுக்குத்தான் அல்லாஹுடைய தூத சொன்னாகில் ரவி ம அன்ஃபோ ரஜுலின் அவர் நாசமாகுவார் அவர் யார் யாரை ரமதான் வந்தடைந்தும் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அப்படி என்றால் ரமதான் வந்தடைந்தும் பாவங்களை விட்டு விலகாமல் அதற்குரிய பாவ மன்னிப்பை அல்லாஹிடத்திலே கேட்டு பெறாமல் யார் ரமதானை கடக்கிறார்களோ அவர்கள் நாசமாகுவார்கள் அல்லாஹுடைய தூதருடைய இந்த துரா அங்கீகரிக்கப்பட்டது யார் ரமதானை வந்தடைந்தும் ரமதானை தொடங்கும் போது இருந்த பாவத்திலேயே ரமதானை முடிக்கும் பொழுதும் இருந்து நன்மைகளைப் பெறாமல் அல்லாஹுடைய மன்னிப்பை அருளை பெறாமல் யார் கடக்கிறார்களோ அவர்கள் நாசமாகுவார்கள் என்று அல்லாஹுடைய தூத சொல்லாக அழகிவ செல்லும் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூத சொல்லாகோ அழகியவ செல்லமுடைய ஒரு ஹதீதை நினைவுபடுத்தியவனாக இந்த உரையை முடிக்கிறேன் அல்லாஹுடைய தூத சொல்லாகோ அழகியவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் இந் அல்லாஹல்லா எனாம் அல்லாஹ் உறங்க மாட்டான் வலா என்பகு ஐ எனாம் அல்லாவிற்கு உறக்கம் என்பது தேவை கிடையாது அவன்தான் தராசை உயர்த்துகிறான் அவன் தராசை தாழ்த்துகிறான் பகலுடைய இரவுகள் பகலுடைய செயல்கள் இரவுக்கு முன்னால் அவனிடத்திலே சென்று விடுகிறது இரவுடைய செயல்கள் பகலுக்கு முன்னால் அவனிடத்திலே சென்று விடுகிறது அல்லாஹிவார் ஒவ்வொரு நாளும் அல்லாஹிடத்திலே என்னுடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகிறது அந்த நாளில் நாம் எதை செய்தோமோ அல்லாஹ் அதற்குரிய கூலியை கொடுப்பான் ரமதானிலும் எம்முடைய காலை எம்முடைய மாலை என எல்லா வேலைகளிலும் அல்லாஹுடத்திலே எம்முடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகிறது அல்லாஹ் அவனுடைய அருளால் அடைய கொடுத்த இந்த ரமதானை அல்லாஹுடைய மகத்துவங்கள் அனைத்தும் பொருந்திய அல்லாஹுடைய அருளும் அல்லாஹுடைய அன்பும் அல்லாஹுடைய அங்கீகரிப்பும் பொருந்திய இந்த ரமதானை யார் கழித்து காலையிலும் மாலையிலும் அல்லாஹ் என்னை என்னுடைய அமல்களை பார்க்கும் போது மகிழ்வடைய வேண்டும் அதற்குரிய கூலிகளை அளவின்றி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் காலையையும் மாலையையும் இரவையும் இந்த மூன்று பகுதிகளையும் அல்லாவிற்காக நன்மைகளை எதிர்பார்த்து ஈமானோடு யார் கழிக்கிறார்களோ அவர்களுடைய முன்பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக அவர்கள் மாறுவார்கள் அல்லாஹு அப்புல்லாலமீன் அதனுடைய கூழியாக என்னுடைய நோக்கமாக இருந்து நாம் செயல்படக்கூடிய அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு ஆலமீன் நாளை மறுமையில் ஏற்படுத்துவான் இந்த அடிப்படைகளை மனதில் பதிய வைத்து பாவங்களை குறைத்து அதிகம் அதிகம் அமல்களை மட்டும் நோக்கமாக கொண்டு பயணிக்கக்கூடிய முக் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கி தரட்டும் யசாகம் அல்லாஹு பாரக் அல்லா ஹுஃபீக்கும் اقول قولي هذا استغفر الله لي ولكم السلام عليكم ورحمه الله وبركاته